அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لعنتكم إن الله عزيز حكيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அனாதைகளை ஆதரிக்கின்ற விஷயத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அது என்னென்ன பலன்களை தருகின்றது என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு ஒரு சிறந்த பாடத்தையும் தரப்படுகின்றது. குர்ஆனுடைய வசனமும் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத் தருகின்றது. அதில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், வயஸ்அலூனக அனில் யத்தாமா, நபியே அனாதைகளை பற்றி உங்கள்கிட்ட என்ன செய்றாங்க, கேட்குறாங்க. குல், நீங்க சொல்லுங்க, இஸ்லாஹுல்லஹும் ஹைர், அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது நலவாகும் என்று நபியை நீங்க கூறிவிடுங்கள். வயிந்து ஹாலிதூஹும், மேலும் அவர்களுடன் நீங்கள் கலந்து இருந்தால் ஃபஇஹ்வானுக்கும், அவர்கள் உங்கள் சகோதரராவார்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா அனாதைகளுடைய விஷயத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனம் இரண்டு முக்கியமான ஒரு விஷயங்களை உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று, அனாதைகளுடன் எந்த பாகுபாடும் இன்றி நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், இரண்டாவது விஷயம், அவர்கள் யாருமற்ற அனாதைகள் என்று ஒதுக்கி விடாமல் நமது சகோதரர்களை போன்று கலந்து இருக்க வேண்டும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த உணர்த்ததுல என்ன செய்கின்றது, உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு உதாரணமாக நாம் பார்ப்போமேயானால், அதாவது அனாதைகளை ஆதரித்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கப்படுகின்றது, என்னென்ன செழிப்பான வாழ்க்கை கிடைக்கப்படுகின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் பார்க்க முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே தந்தையான அப்துல்லாஹ் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, மரணித்து விட்டார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே தந்தை என்ன செஞ்சிட்டாங்க, மரணித்து விட்டார்கள் அப்துல்லா அவர்கள். நபி அவர்கள் பெரிய பிறந்து சிறிது காலத்திற்கு பிறகு தாயாகிய ஆமினா அம்மையார் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அன்றைய காலத்துல பிற குழந்தைகளுக்கு வாடகைக்காக பால் ஊட்டுவது ஒரு வழக்கமாக இருந்து வந்தது. அந்த காலத்துல அதாவது வாடகைக்கு என்ன செய்வாங்க, பால் ஊட்டுவாங்க. அதன் மூலமா சில ஊழியங்களை என்ன செய்வாங்க, பெற்றுக்கொள்வாங்க. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ லஹபின் அடிமையான சுவைபியா என்ற தாயிடம் பால் குடித்தார்கள். மேலும் அன்னை ஹலீமா ஹலீமத்து சாதியா என்று சொல்லக்கூடிய அந்த தாயாரிடமும் என்ன செஞ்சாங்க, பால் குடித்தார்கள். ஹலீமா அவர்கள் ஆரம்பத்தில் நபி அவர்களை பால் ஊட்ட எடுப்பதற்கு பின்வாங்கினார்கள். என்ன காரணம்னு பார்த்தா, தந்தை இருந்தால்தான் அதற்கான ஊழியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் நபி அவர்களுக்கோ தந்தை இல்லை. எனவே பால் கொடுத்தால் யாரிடம் ஊழியம் பெறுவது என்ற பிரச்சனையால் ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க, நபி அவர்களுக்கு பால் கொடுப்பதற்கு எவரும் முன் வரவில்லை. ஏன்னா நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காத அப்படிங்கிற அடிப்படையில் யாரும் என்ன செய்யல, முன் வரவில்லை. என்றாலும் வேறு குழந்தைகள் கிடைக்காததின் காரணமாக இறுதியில நபி அவர்களையே என்ன செய்யறாங்க, அன்னை ஹலீமா அம்மையார் அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள், பால் ஊட்டுகின்றார்கள். அப்படி பால் ஊட்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பால் ஹலீமா அவர்களது ஒட்டகம் தாராளமாக பால் கொடுக்க ஆரம்பித்தது. அதே போன்று அவர்கள் பயணம் செய்யக்கூடிய கழுதை வேகமாக பயணிக்க ஆரம்பித்தது. ஹலீமா அவர்களின் மார்பகத்தில் தாராளமாக பால் சுரக்க ஆரம்பித்து விட்டது. அவர்களது குடும்பத்திற்கு அல்லாஹ்வின் அருள் வளம் மிக அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில தான் எல்லாம் செழிப்பா வந்த உடனே ஹலிமா அம்மையார் அவர்களின் கணவர் ஹலிமா அவர்களிடம் இவ்வாறு சொன்னாங்களாம், ஓ ஹலிமாவே, நீ அதிகமான பரக்கத்துள்ள குழந்தையை பெற்றுள்ளாய் என்றார்களாம். இது அனாதை குழந்தையின் மூலமாக அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்படும் எதிர்பாராத அருள் வளம் என்பதை நாம் என்ன செய்யறோம், அறிக அறிகிறோம். அன்பானவர்களை, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு தாய் தந்தை இல்லா அனாதையை நாம் என்ன செய்யக்கூடாது, ஒதுக்கக்கூடாது, அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. அவர்கள் தந்தை இல்லாவிட்டாலும் சரி அல்லது தாய் இல்லாவிட்டாலும் சரி, அவங்கள என்ன செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்தி நீ என்னடா ஒரு தகப்பன் இல்லாதவன் அப்படிங்கிற அடிப்படையில் ஏளனமாக அந்த குழந்தைகளை பார்ப்பதோ அல்லது அவர்களை ஒதுக்கி வைப்பதோ இது நம்முடைய மார்க்கத்தில் கூடாது. அது ஒரு முஃமினிடத்துல இருக்கக்கூடிய நற்பண்பல்ல அப்படிங்கிறத வல்ல இறைவன் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உணர்த்தி காட்டுவது மட்டுமல்லாமல், அந்த குழந்தைகளை ஆதரிப்பதினால், அந்த குழந்தைகளை அரவணைப்பு அரவணைப்பதினால் அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியங்களையும் பரக்கத்துகளையும் அருள் வளங்களையும் அல்லாஹு தாலா தாராளமான முறையில கொடுக்கிறான் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக அவர்களுக்கு கொடுத்த அந்த பால் கொடுத்த அந்த தாய்மார்களுடைய வாழ்க்கை எவ்வளவு செழிப்பானதாக சிறப்பானதாக அமைய பெற்றிருக்கின்றது அப்படிங்கிறத நமக்கு ஒரு சிறந்த பாடமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையினால நாம அனாதைகளை ஆதரித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக ஆகும் என்பது திருமறை வசனமும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் வேறு சில கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் நம்ம பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட அனாதைகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு வழங்கி அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில மென்மேலும் பரக்கத் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.